மேலே பார்க்குற டாட்டா ஜெஸ்ட்டு ஒரே ஓனர்ண்ணே. ஆமாம், ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். எஃப்சி ஒரு வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. ஆமாம், மூணு ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. நேரில் வந்தோம்னா ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன ஆகும்ண்ணே. மேலே பார்க்குற டாட்டா ஜெஸ்ட்டு ஒரே ஓனர்ண்ணே. ஆமாம், ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். எஃப்சி ஒரு வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. ஆமாம், மூணு ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. நேரில் வந்தோம்னா ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன ஆகும்ண்ணே. மேலே பார்க்குற டாட்டா ஜெஸ்ட்டு ஒரே ஓனர்ண்ணே. ஆமாம், ரெண்டு டயர் புதுசு, ரெண்டு டயர் ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். எஃப்சி ஒரு வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது. ஆமாம், மூணு ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. நேரில் வந்தோம்னா ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன ஆகும்ண்ணே.